சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து 15வது பாசுரம் காண்போம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன்மின் நங்கைமீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றடிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அடுத்தபடியாக மாணிக்கவாசகரின் திருவெம்பாவையிலிருந்து 15வது பாடல். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் கலிகூர நீரொரு கால் ஓவா நெடுந்தாரைக் கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரறையர்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவப் புன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவப் பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.